தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அண்மை செய்தி, வீண் விளம்பரத்திற்காகவே முப்பெரும் விழா நடைபெறுவதாக annamalai அவர்கள் தற்பொழுது அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் வீண் விளம்பரத்திற்காக திமுக முப்பெரும் விழா நடத்துகிறது என annamalai தெரிவித்திருக்கிறார். திமுகவிற்கு கோவை மக்கள் மீது அக்கறை இருந்தால் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி இருக்க வேண்டும். கல்வியிலும் தொழில்துறையிலும் கோலோச்சிய கோவை திமுக ஆட்சியில் செயலிழந்து விட்டது என்றும் annamalai அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருக்கிறார். திமுக அரசின் மின் கட்டண உயர்வால் விசைத்தறி தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் முடங்கியுள்ளதாகவும் annamalai அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். வீண் விளம்பரத்திற்காகவே இந்த முப்பெரும் விழா நடைபெறுவதாக annamalai அவர்கள் தற்பொழுது அறிக்கையின் வாயிலாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் வீண் விளம்பரத்திற்காக திமுக இந்த முப்பெரும் விழாவினை நடத்துகிறது என்றும் annamalai தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கவியரசனிடம் கேட்டு பெறலாம். கவியரசன், சொல்லுங்க, தற்பொழுது annamalai ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். வெறும் விளம்பரத்திற்காகத்தான் இந்த முப்பெரும் விழா நடைபெறுவதாக ஒரு அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். அது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சங்கீதா. நீங்கள் குறிப்பிட்டது போல வீண் விளம்பரத்துக்காக எடுக்கப்படும் விழா அப்படிங்கிறதான் அந்த அறிக்கைக்கு அவர் கொடுத்திருக்க தலைப்பு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே இந்த விழா வந்து ஜூன் 14ஆம் தேதி நடத்துறதா இருந்தாங்க. ஆனா கடந்த ஆண்டு இதே நாள்ல தான் செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டாரு. அதனால இது எங்க நாற்பெரும் விழாவா கொண்டாட வேண்டுமோ அப்படிங்கிற பயத்துல விழாவை ஒரு நாள் தள்ளி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் அறிஞ்சேன். அதுக்காக வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே போல மின் கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தி கோவை பகுதியில சிறு குறு தொழில்களை வந்து முடக்கி பொதுமக்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிருக்கிறாங்க. ஒரு துறை விடாம எல்லா துறையிலையும் கமிஷன் கலெக்ஷன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துக்கு மத்திய அரசு கொடுத்த நிதியை முறையா பயன்படுத்தல. கோவை மாநகர்ல சாலைகள் கூட சரியா அமைக்கப்படல. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல முப்பெரும் விழா ஒரு கேடான்னு மக்கள் கேட்கிறாங்கன்னு annamalai சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, கல்வியிலையும் தொழில்துறையிலையும் கோவை மாவட்டம் வந்து கோலோச்சிட்டு இருந்தது. ஆனா அந்த மாவட்டம் திமுக ஆட்சியில செயலிழந்து இருக்கு. கடந்த 30 ஆண்டுகளா திமுக உடைய தேர்தல் அறிக்கையில அத்திக்கடவு திட்டத்தை நிறைவேற்றுவோம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு திமுக எந்த முயற்சியும் எடுக்கல. சிறுவாணி நதி, நொய்யல் நதி, கௌசிகா நதி இதெல்லாம் வந்து பாழ்பட்டு கிடக்கு. ஆனா திமுகவுக்கு அதை பத்திலாம் ஒரு கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, தன் வாரிசுக்கு முடிசூட்டுறதுக்காகத்தான் இந்த விழாவை எடுக்கிறதுல முதலமைச்சர் மும்முரமா இருக்கிறாரு. கோவை மாநகருக்கு உடனடி தேவை வந்து சாலை வசதியும் தண்ணீர் பஞ்சத்துக்கான தீர்வு தான்.
அதை விட்டுட்டு முப்பெரும் விழாங்கிற பேர்ல தமிழகம் முழுவதும் இருந்து குப்பைகளை கொண்டு வந்து கோவையை மேலும் குப்பை கிடங்கா மாத்துறது தான் இந்த விழாவோட விளைவா இருக்கும். உண்மையிலேயே திமுகவுக்கு வந்து கோவை மக்கள் மேல அக்கறை இருந்தா அவங்களுடைய 60 ஆண்டு கனவு திட்டமான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை வந்து நிறைவேற்றணும். கோவை பகுதியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை சீரமைச்சு தண்ணீர் பஞ்சத்தை தடுத்திருக்கணும். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு தடுப்பணை கட்டுறதை தடுத்திருக்கணும். தென்னை விவசாயிகள், கைத்தறி மற்றும் விசைத்தறி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை காக்க நடவடிக்கைகளை எடுத்திருக்கணும். சாலைகளை சீரமைச்சு விபத்துகளை தடுத்திருக்கணும். கோவை மக்களோட நீண்ட நாள் கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டு தமிழக பாஜக சார்பில் கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியில 10ல ஒரு பங்கா கூட திமுக அரசு முன் வந்தா கூட கோவையோட ஏக்கம் வந்து தீரும். பல ஆண்டு காலமா கோவை மக்களுடைய எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நடக்கும். அதை விட்டுட்டு வீண் விளம்பரத்துக்காக இந்த விழாவை எடுக்கிறதுனால மக்களுக்கு எந்த பலனும் கிடைக்க போவதில்லை அப்படின்னு annamalai அந்த அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு. சங்கீதா.